ஹலோ நண்பர்களே, குவைத் ஏர்போர்ட்டில் தடை செய்யப்பட்ட பொருளை கொண்டு வந்ததற்காக வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய நான்கு ரெஸ்டாரண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிலோ அழுகி போன சிக்கனு மட்டன் எல்லாம் வச்சுருந்துருக்காங்க. அது எதற்கு அப்படின்னு தற்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து மூடியிருக்காங்க. அது எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நானூறு மது பாட்டில்களோட வெளிநாட்டவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஆல்கஹால் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய சரக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க. நேற்று குவைத்தில் நானூறு மது பாட்டில்களோட ஒரு வெளிநாட்டவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. நார்மலாக குவைத்தில் செக்கிங் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் தற்பொழுது நடந்துக்கிட்டு இருக்குது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பயணித்த ஒரு நபர் இந்த நானூறு மது பாட்டில்களை கொண்டு போனது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த நானூறு மது பாட்டில்களுமே தயாராக கொண்டு போய் சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்திருக்கு. தண்ணீர் பாட்டில் மாதிரி தான் இருக்குது, ஆனால் அது ஒரு மது பாட்டில் அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் மிகப்பெரிய அளவில் இந்த வெளிநாட்டவர்கள் கீழ்த்தரமான வேலைகளை செய்கிறாங்க. அதாவது மது பாட்டில்களை லோக்கலாக தயாரித்து மதுபானத்தை கள்ளச்சாராயத்தை தயாரித்து பாட்டிலில் அடைச்சி விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை தயவு செய்து குடிக்காதீங்க அப்படின்ட்டு வந்து குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் உங்களுடைய நண்பர் யாராவது அந்த மாதிரி மதுபானத்திற்கு அடிமையானாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லுங்கள், அது வெறும் கெமிக்கலு, உங்களுடைய உடல்நிலையை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி. அதே போல் நீங்கள் உங்களுடைய நண்பர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மதுபானத்தை ஒழிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஏரியாவில் யாராவது சேல் பண்ணுறது தெரிஞ்சிச்சுன்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி தயங்காமல் சொல்லுங்கள் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் கேண்டீனில் சாப்பிட்டு வாய்க்கு ருசியாக என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஹோட்டலுக்கே போவாங்க. அந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிடும் பொழுது கூட அதுவுமே கெட்டுப்போன இறைச்சியில் சமைச்சிருந்தா நமக்கு எவ்வளோ கோபம் வரும். நான்கு ரெஸ்டாரண்ட்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோ அளவிற்கு கெட்டுப்போன அல்லது அதை யூஸ் பண்ண தகுதி இல்லாத ஒரு சிக்கன் மட்டன் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து அதை வரக்கூடியவர்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. குவைத்தினுடைய நகராட்சியிலிருந்து மிகப்பெரிய அளவில் ஆக்ஷன் எடுக்கப்பட்டு நான்கு ரெஸ்டாரண்ட்கள் பெர்மனண்டாக வந்து மூடப்பட்டிருக்கு. இது குவைத்தினுடைய ஹவல்லி ஏரியாவில் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டு மூடப்பட்ட நான்கு ரெஸ்டாரண்ட்டுகளுமே தூய்மை அப்படிங்கிறத பராமரிக்கவே இல்லை. அவங்களுடைய அடுப்பங்கரையை போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே எலி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி நிறையா சுற்றிக்கிட்டு இருந்திருக்கு. அங்கே போன அதிகாரிகள்லாம் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு அங்கே இருந்த ஓனர் எல்லாரையும் வெளியே போக சொல்லி இழுத்து மூடியிருக்காங்க. இந்த சம்பவங்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படின்னா, குவைத்திற்குள்ளே நம்ம உள்ள வாரோம் அப்படின்னா பார்சலில் அல்வா, மிச்சரு இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் ஒரு வெளிநாட்டவர், அதுவும் நம்ம ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு நபர் என்ன செஞ்சுருக்காருன்னா பியூர் ஹெராயின் ஒன்றரை கிலோ அளவிற்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவருடைய அந்த லக்கேஜுக்குள்ளே தெரியாதது மாதிரி சுருட்டி அதை வந்து மடித்து வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் எப்படி அவருடைய நாட்டினுடைய ஏர்போர்ட்டில் கிளியர் ஆகி வந்தார் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் குவைத்தில் வந்து மாட்டிக்கிட்டார். குவைத்தில் நேற்று தான் ஒரு ஆறு பேருக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றிருக்காங்க. குவைத்தில் போதைப் பொருள் கடத்தலில் பிடிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தர ஜெயிலு இல்லை அப்படின்னா மரண தண்டனை தான் வந்து விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்திற்குள்ளே வரக்கூடிய வெளிநாட்டவர்களும் சரி, குவைத்திகளும் சரி, மற்ற மற்ற நாடுகளை சார்ந்தவங்களும் சரி, வேறு எந்த வேலைக்கு வந்தாலும் சரி, இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பொருளை கொண்டு வந்து மாட்டிக்கிடாதீங்க. குறிப்பாக போதைப் பொருள். இது எல்லாமே இந்த ஒன்றரை கிலோ ஹெராயினுமே பியூரானது. இதை வச்சு இன்னும் பல கிலோ வந்து தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ரொம்பவே சேஃப்டியாக இருங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.